தலைக்கு தில்ல பார்த்தீங்களா? ஏங்க, போன முறை ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆனது. நான் என்ன பேங்கா நடத்துகிறேன், கள்ள பணத்தை வெள்ளை பணமாக மாற்ற சொல்கிறாங்கய்யா. இது போல் ஒரு உரையாடல் வந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு சட்டசபையில் இவர் பேசினதாங்க பயங்கரமாக சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இவர் தொகுதிக்கு நிதி சரியாக ஒதுக்காததுனால அதை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக தலை போட்ட இந்த ஒரு செம்ம பிளான் தாங்க இது. அது என்னன்னா, என்னோட தொகுதிக்கு நான் செய்ய ஆசைப்படுறேன், ஆனால் எனக்கிட்ட நிதி இல்லை, நிதியும் சரியாக ஒதுக்கப்படலை, நான் என்னப்பா பண்ணுறது? அதற்கு தகுதியானவங்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டு அதுக்கான விஷயங்களை பெற்றுக்கோங்க அப்படின்னு சட்டசபையில் பேசுகிறாரு அப்படின்னா தலைக்கு எவ்வளவு தில்லு வேணுங்க. நிச்சயமாக நம்ம தலைக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு பதவி போகலாம், நிறைய இடையூறுகள் சிக்கல்கள் வரலாம், ஆனாலும் நாம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த தில் இருக்குது பார்த்தீங்களா? சும்மா ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ளேயே கார்னர் பண்ணாக்க நமக்கு எவ்வளவு வேகம் வந்து எல்லாரையும் எதிர்த்து நின்று கேள்வி கேட்டு போராடுறோம். ஆனால் இவருக்கு இவ்வளவு நாள் இருந்த அந்த கோபமும் அந்த கேள்வி கேட்க வேணும் அப்படிங்கிற அந்த ஆதங்கமும் இன்னைக்கு சட்டசபையில் நிறைவேற்றியிருக்காரு அப்படின்னா திரும்பவும் தலையை பாராட்டணுங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இது பப்ளிக்காக பேசியிருக்க வேண்டிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு அவங்க கட்சிக்குள்ளே ஏதாவது ஒரு கூட்டம் நடக்குது இல்லை, அந்த நேரத்தில் கேட்டிருந்தா இந்த கட்சிக்கு கொஞ்சம் இழுக்கு இல்லாமல் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.